மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களை தெளிவாக, நேர்மையாக, தைரியமாக யார் பேசினாலும் மக்களின் ஆதரவை பெறுவார்கள் என்பதற்கு இவருடைய பேச்சும் ஒரு சாட்சி. விடுதலை தேச ஜனநாயகத்தின் வீரமங்கை வேலு நாச்சியார், பச்சை தமிழர்களுக்கு போராடும் கருப்பு காளியாத்தா, மீனவ சமூகத்தின் எளிய குடும்பத்தில் பிறந்து மாணவ பருவத்திலிருந்து இன்று வரை மீனவ மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு போராடுபவர். பாராளுமன்றம், சட்டமன்றம் போன்ற மன்றங்கள் போல் மக்கள் மன்றத்தில் திமுக, அதிமுக போன்ற ஆளும் கட்சியையும் எதிர் கட்சியையும் அலற விடுபவர். தன் பேச்சாற்றல் மூலம் மேடைகளில் ருத்ர தாண்டவம் ஆடும் மாரியம்மாள் திருமதி காளியம்மா. நாகப்பட்டினத்தை சார்ந்த இவர் மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர். இளங்கலை வணிகவியல் மற்றும் முதுகலை மேலாண்மை பட்டம் பெற்றவர். நாகப்பட்டினத்தில் ஒரு சமூக போராளியாக பணியாற்றி வந்த இவர் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் பல செய்தார். அப்போது அதே களத்தில் நாம் தமிழர் கட்சியும் அந்த செயலில் ஈடுபட்டது. அப்போது நாம் தமிழர் கட்சியுடன் அறிமுகம் இவருக்கு கிடைத்தது. பின்னர் அதன் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில் சேர்ந்தார். மீனவர்கள் சமூகத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருபவர். மாநில மீனவர் சங்கத்தின் பொதுச் செயலாளராகவும் இருந்துள்ளார். சிறு வயது முதல் மீனவ சமூக பெண்களின் வளர்ச்சிக்கு குரல் கொடுத்து வருபவர். அவர்களின் உரிமைகளுக்கு போராடியவர். தன்னார்வ தொண்டுகள் மூலம் இந்த உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டும் இருப்பவர். கார்ப்பரேட் நிறுவனங்களின் கடல் மணல்களை கொள்ளையடித்தவர்களின் மீனவ அமைப்புகளோடு சேர்ந்து அவர்களுக்கு எதிராக போராடியவர். அரசியல்வாதிகள் அதிகாரத்தில் உள்ளவர்கள் கேட்கவில்லை. காளியம்மாள் பல மீனவ அமைப்புகளோடு சேர்ந்து எதிர்த்து போராடி கேள்வியும் கேட்டுள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் அறிவுத்திறனை நிரூபித்து பரிசு வெல்லும் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில் ஒரு சாமானிய எளிய பெண்ணாக பங்கு பெற்று கேட்கின்ற அனைத்து அறிவு சார்ந்த கேள்விகளுக்கும் அறிவுபூர்வமாக பதிலளித்து பல லட்சங்களை பரிசாகவும் வென்றவர். நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்த பிறகு அந்த கட்சியின் சிறந்த பேச்சாளராக விளங்கினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளில் பெண்களின் பேச்சாளர்கள் இருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் பெண் பேச்சாளர்கள் இல்லாத நேரத்தில் அந்த கட்சியில் தனது கொள்கை கோட்பாடுகளை தெல்ல தெளிவாக தைரியமாக பேசக்கூடிய ஒரு பெண்மணியாக சிறந்த பேச்சாளராக விளங்கினார். இவர் பேச்சை கேட்பதற்கும் கூட்டங்கள் கூடின. அதன் மூலம் நாம் தமிழர் கட்சியில் முக்கியமான நட்சத்திர பேச்சாளராக உயர்ந்தார். நாம் தமிழர் கட்சியில் முக்கியத்துவம் பெற்ற இவர் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் வடசென்னை மக்களவைத் தொகுதியில் நிறுத்தப்பட்டார். நாகப்பட்டினத்தில் பிறந்த இவர் சென்னை வடசென்னையில் எவ்வளவு வாக்குகள் பெற்றுவிடுவார் என்ற ஏளன பேச்சுகளெல்லாம் அப்போது நிகழ்ந்தது.
அதிமுக, திமுக கட்சிகளின் கிண்டல் கேலி பேச்சுக்கெல்லாம் இவர் ஆளாகியிருக்கிறார். ஆனால் அந்த பெரிய கட்சிகளையே இவர் பேச்சு மூலம் மடக்கியும் விடுவார். அந்த அளவுக்கு திறம்பட பேசக்கூடியவர். வாக்குக்கு பணம் கொடுக்காமல் நேர்மையாக தேர்தலை சந்தித்து தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் மக்களை கவர்ந்து வடசென்னை பாராளுமன்ற தேர்தலில் 2019ஆம் ஆண்டு 60,515 வாக்குகள் பெற்றார். இது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களில் அதிக வாக்குகள் வாங்கியவர் காளியம்மாள் என்பது குறிப்பிடத்தக்கது. 6.33% வாக்குகளை வடசென்னை மக்களவைத் தொகுதியில் பெற்றார். அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று இருந்தாலும் காளியம்மா அவர்கள் வாங்கிய அந்த 60,515 வாக்குகள் பெரிதாக பேசப்பட்டன. நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல், பொய்யான பிரச்சாரம் செய்யாமல், இலவச அறிவிப்புகள் வெளியிடாமல் 6.33% ஒரு பாராளுமன்ற தொகுதியில் வாங்கியிருக்கிறதை பெரிதாக பேசப்பட்டது. அதற்கு காளியம்மாள் போன்ற திறமையான பேச்சாளர்களும் ஒரு காரணமாக அமைந்தன. அந்த அளவுக்கு மக்கள் மனதில் எளிய முறையில் பிரச்சாரம் செய்து தன்னை ஈர்க்க வைத்து வாக்குகளை பெற்றவர் காளியம்மாள். அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த முறை இவர் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். இந்த சட்டமன்ற தேர்தலிலும் அதிகப்படியான வாக்குகளை பெற்றார். 14,823 வாக்குகளை பெற்று 7.16% வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு பெறப்பட்டது. இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் 7.16% நாம் தமிழர் கட்சி ஒரு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று தன்னுடைய வாக்கு வங்கியை இந்த தேர்தலிலும் உயர்த்தியது. இவ்வாறு இவர் போட்டியிட்ட பல தொகுதிகளில் வாக்கு சதவீதம் மிகவும் உயர்ந்தும் இருக்கின்றன. அதேபோன்று சமீபத்தில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் Mayiladthurai தொகுதியில் போட்டியிட்டார். அப்போதும் கணிசமான வாக்குகள் பெற்றார். தோல்வி அடைந்தாலும் நேர்மையான முறையில் மக்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சி நியாயமான வாக்குகளை பெற்று 8% அளவு உயர்ந்து இன்று நிற்கிறது. அதற்கு சீமான் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் அவருக்கு பின்னணியில் இருந்து பேசக்கூடிய காளியம்மாள் போன்ற சிறந்த பேச்சாளர்களும் எளிமையான பந்தா பகட்டு இல்லாத முகங்களும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகின்றன. அதில் காளியம்மாள் ஒருவர். தான் குடும்பத்து பெண் போல், தன் அக்கா தங்கச்சி போல் பார்ப்பதற்கு இருப்பதனால் மக்கள் அவரை ஆதரிக்கிறார்கள். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியில் மிகவும் முக்கியமான வேட்பாளர்களில் இவரும் ஒருவர். இவர் எங்கு போட்டியிடுகிறார் என அனைவராலும் கவனிக்கப்படும் அளவுக்கு அந்த கட்சியில் முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறார்.
என்ன இதில் வேடிக்கை என்றால், வடசென்னை, பூம்புகார், மயிலாடுதுறை என வெவ்வேறு தொகுதிகளில் இவர் வாக்குகள் இவ்வளவு பெற்றிருக்கிறார் என்றால், அவருடைய சொந்த தொகுதியில் நாகப்பட்டினத்தில் நிறுத்தினால் ஒருவேளை வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாம். அது ஏன் சீமான் போன்ற தலைமைக்கு தெரியவில்லை என்று புரியவில்லை. அவர் சார்ந்த தொகுதியில் அவரை நிறுத்தி அவரை வெற்றி பெற செய்யலாம். இருந்தாலும் சில அரசியல் சார்ந்த விமர்சகர்கள் ஏன் வெளி தொகுதியில் வேற ஊரில் சம்பந்தமில்லாத தொகுதியில் ஒரு நட்சத்திர வேட்பாளராக போட்டியிட்டு இவ்வளவு வாக்குகளை பெறக்கூடிய காளியம்மாள் Nagapattinam தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக பேசும் பட்சத்தில் சீமான் ஏன் அந்த முடிவை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இவ்வாறு நாம் தமிழர் கட்சியில் முக்கியத்துவம் பெற்று விளங்கிய காளியம்மாள் பற்றி திருச்சியில் கைது செய்யப்பட்ட துரைமுருகனின் செல்போனிலிருந்து வெளியான ஆடியோ, சீமான் பேசியதாக, காளியம்மாள் ஒரு பிசிறு என்று அவர் பேசியதாக வெளிவந்த ஆடியோ பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அது சீமான் மீது மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்தியது. ஒரு தலைமையாக இருப்பவர், அவருக்கென்று நட்சத்திர அந்தஸ்து இருக்கிறது, அந்த கட்சியில் பலகாலம் உழைத்திருக்கிறார், சிறந்த பேச்சாளர், வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சிக்கு உதவி இருக்கிறார். அவரை பிசிறு என அசால்ட்டாக பேசுவது ஒரு தலைவர் உள்ளுக்குள் ஏதோ ஒரு பகைமை உணர்ச்சியை கொண்டு பேசுவது போல மக்கள் உணர்ந்தார்கள். நாம் தமிழர் கட்சியின் கொள்கையின் மீது அவ்வளவு ஈடுபாட்டோட உழைத்தவர், மிகுந்த தமிழ் உணர்வாளர் என்பதை காளியம்மாள் நிரூபித்தும் இருக்கின்றார். எதிர்கால அரசியலில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இவர் காலூன்ற வாய்ப்புகள் உள்ளன. இவருடைய பேச்சு திறமை, நிதானம், தெளிவு, கொள்கை பிடிப்பு போன்றவை மக்களுக்கு பிடித்தும் இருப்பதால் காளியம்மாள் வருங்காலங்களில் சிறந்த அரசியல் தலைவராக உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களை தெளிவாக, நேர்மையாக, தைரியமாக யார் பேசினாலும் மக்களின் ஆதரவை பெறுவார்கள் என்பதற்கு இவருடைய பேச்சும் ஒரு சாட்சி.